ஆனந்தி பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. உன் கூட நான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்பா, இவன் என்னை கல்யாணம் பண்ண நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னை கொடுமைப்படுத்திக்கிட்டு தான்ப்பா இருக்கான். நீங்கள்லாம் கேட்டீங்கல்ல எனக்கு ஏன் குழந்தை பிறக்கலைன்னு சொல்லிட்டு, எனக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நான் மாசமாக இருந்தேன்ப்பா. இவன்கிட்ட போய் ஆசையாக சொன்னேன், என்னங்க நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கு இவன் என்ன தெரியுமாப்பா சொன்னான், அப்படியா நீ மாசமாக இருக்கியா, அப்பா அந்த குழந்தைக்கு நான் அப்பனா இருக்க முடியாதுன்னு சொன்னாப்பா. அதுக்கப்புறம் நல்லா குடிச்சிட்டு வந்து அடி அடின்னு அடிச்சான்ப்பா. அடிச்சதுல அந்த கரு கலைஞ்சிருச்சுப்பா. அதை எதையுமே நான் உங்ககிட்ட சொல்லலை, எல்லாத்துக்குமே காரணமே இவன் தான்ப்பா அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைப்பா, இவன் சொல்கிறான், ஆ ஒரு வேளை என் குழந்தையா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே வீரா பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கு கோவமாக வருது. என் என்னோட பொண்ணை நான் ஆசையாக தவம் இருந்து பெற்று வளர்த்தேன், இப்படியா கொடுமைப்படுத்தி வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா, உனக்கு பத்து லட்ச ரூபா பணம் பணம் வந்து என் அண்ணனுக்கு நீ கொடுத்துருக்க, என்னை விலை கொடுத்து நீ வாங்கியிருக்க. அந்த பத்து லட்ச ரூபா பணத்தையும் நான் வட்டியோடு சேர்த்து கொடுத்துட்றேன். இந்த பணத்துக்கும் என் அண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. என்ன திமுறா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வீரா சொல்கிறாரு. இங்கே பாரு, எந்த காரணத்தை கொண்டும் ஆனந்தி உன் கூட வரமாட்டா அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்பா என்னப்பா பேசிகிட்டு இருக்கீங்க, இந்த காலத்தில் பத்து லட்ச ரூபா வட்டியோடு கொடுக்கறதுலாம் நடக்கிற விஷயமா? ஆனந்தி, இந்த விஷயத்தை நீ பெருசு பண்ணாத, ஒழுங்காக அவர் கூட போய் வாழுப்போ அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்கிறாரு. என் பொண்ணை நான் அவன் கூட அனுப்பி வைக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இங்கே பாருமா, சட்ட ரீதியாக என்ன பண்ணணுமோ அதுக்காக தான் உங்கள் அத்தை கோமதி நான் வர சொல்லியிருக்கேன், அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, குடும்பமே சேர்ந்து எல்லாம் எனக்கு எதிராக மாறிட்டீங்களா அப்படின்னு வீரா சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இங்கே பாருமா, உனக்கு அவன்கிட்ட அந்த டிவோர்ஸ் வாங்கிட்டு நீ என் வீட்டோட இரு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, கண்டிப்பாக அவன் கூட நான் அனுப்பி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் முடிவு எடுக்கிறீங்களா, என்னது சட்ட ரீதியாக போகிறீங்களா, போங்க போங்க, எனக்கும் சட்டம் தெரியும். இங்கே பாரு, இந்த நிமிஷத்துலேருந்து தொடங்கிடுச்சு, நீ பத்து லட்ச ரூபா எனக்கு கொடுக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. நானும் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன், எனக்கும் லாயரை தெரியும், ஆனால் அந்த கோர்ட்டில் நான் என்ன வேணால் சொல்லுவேன், என்ன வேணால் பழி போடுவேன், அதை எல்லாமே தாங்கணும் ஆனந்தி, புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அவங்க அண்ணன் கத்துறாரு. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் ஆனந்தி கிட்ட பேசி உங்கள் உங்கள் கூட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது என் கூட ஆனந்தி அனுப்பி வைக்கிறீங்களா? ஏய் என்ன வேணான்னு சொல்லிட்டடி, நான் கட்டின தாலி மட்டும் எதுக்குடி உங்கள் கழுத்தில் அப்படி தாலில் கை வச்சு அப்படியே அறுக்க போகிறாரு. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க மாப்பிள்ளை, நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அண்ணன் சொல்கிறாரு. இங்கே பாருடி, என் கூட வரியா இல்லையா அப்படின்னு வீரா கேட்குறாரு. இங்கே பாருடா, உன் கூட வர எண்ணமே எனக்கு இல்லை, இப்போன்னு இல்லை, எப்போவுமே நான் உன் கூட வரமாட்டேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே வீராக்கு அப்படியே கோவமாக வருது. தாலி அப்படியே அறுத்துட்டாரு. அறுத்து அப்படியே கையில் வச்சிட்ருக்காரு. எல்லாருமே அவங்க அம்மா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, அவங்க அண்ணி எல்லாருமே. எதுக்காக மாப்பிள்ளை இப்படி பண்ணுறீங்க, நான் தான் பேசுகிறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கும் மேலே எதுவுமே பேச வேணாம், இங்கே பாருடி, நல்லா தெரிஞ்சுக்கோ, கோர்ட்டில் பார்க்கலாம் சரியா, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்துறேன்னு மட்டும் பாருடி, நீ நான் கேட்குற கேள்வி எதுக்குமே உன்னால் பதில் சொல்ல முடியாதுடி அப்படின்னு அப்படியே கோவமாக பேசுகிறாரு. ஏய் போடா வெளியே, என் பொண்ணை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆ பார்த்துங்க பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஆனந்தி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை.